அதிமுகவின் ஐந்து ஆண்டு கால ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர் கோகுல இந்திரா உரையாற்றி வருகிறார். அதன் நேரலையை பார்க்கலாம்.
சுதீஷ் தான் முடிவு பண்றாரு, துணை முதல்வர், நீங்க கல்வி மந்திரி, நீங்க அந்த மந்திரி, நீங்க இந்த மந்திரி. கேவலமாக இல்லை, கேவலமாக இல்லை. மந்திரியாவதும் முதலமைச்சராவதும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நேரடியாக வந்து பெற்றுவிடவில்லை. மக்களுக்காக செய்த தியாகங்கள் எத்தனையோ, தனக்கு கிடைத்த அத்தனை சோதனைகளையும் தாங்கி, அத்தனை சோதனைகளையும் எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்றத்திலே தாக்கப்பட்ட நேரத்திலே அந்த அவமானத்தை தாங்கி நான் முதலமைச்சராக வருவேன் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களை சந்தித்து ஒரு பொற்கால ஆட்சியை மக்களுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் அந்த தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு என்பது பொற்கால ஆட்சி. கழகம் தோல்வியை சந்தித்த நேரத்திலே யார் மீதும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தோல்வி பழியை சுமத்தவில்லை. அதை தானே ஏற்றுக்கொண்டவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை ஏற்று மீண்டும் தேர்தலை சந்தித்து பல்வேறு வழக்குகளை சந்தித்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தது என்பதுதான் அவர்கள் செய்த ஒரு தியாகம். எத்தனை சோதனைகள். முதலமைச்சராயிருந்த அம்மாவை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதவி இறக்கம் பண்ணாங்க. மீண்டும் அதை அந்த வழக்குகளை எல்லாம் சந்தித்து ஆண்டிப்பட்டியில போய் தேர்தலை சந்தித்து அம்மா வரலையா? ரெண்டாயிரத்தி பொண்ணு பதினொன்னுல மக்களை சந்தித்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறுதி பெரும்பான்மையிலே வெற்றிருக்கின்றார் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றால், போன தேர்தலுக்கு முன்பாக தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பினார்கள். தமிழக மக்கள் ஆட்சி மாற்றம் வேண்டும், அம்மாதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை விரும்பினார்கள். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் என்பது தலைவிரித்தாடியது. அவர்கள் செய்த ஊழல் என்பது அத்தனை மக்கள் மனதிலும் தலைவிரித்தாடியது. குடும்ப ஆட்சி என்பதை மக்கள் வெறுத்தார்கள். அவர்கள் செய்த சட்டம் ஒழுங்கு என்பது நேர்த்தி இல்லை என்பதை மக்கள் உணர்ந்தார்கள். ஊழல் என்பது எல்லா இடங்களிலும் நடைபெற்றது, எல்லா துறையிலும் என்பதை அவர்கள் உணர்ந்த உணர்ந்தார்கள். அதன் காரணமாக ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதை மக்கள் நினைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அம்மாதான் வர வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானித்த காரணத்தினால்தான் ரெண்டாயிரத்தி பதி பதினொன்னில் அறுதி பெரும்பான்மையிலே மக்கள் வெற்றி பெறச் செய்தார்கள். இன்றைக்கும் மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பவில்லை. ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கவில்லை. இந்த திட்டங்கள் தொடர்ச்சியாக வேண்டும், மக்களை தேடி ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் விரும்பக்கூடிய ஒன்று. எந்த துறையிலாவது ஏதிலாவது ஊழல் இருக்கின்றது என்பதை பாரதிய ஜனதா கட்சியோ, திராவிட முன்னேற்ற கழகமோ, தேமுதிகவோ, வைகோவோ, திருமாவளவனோ, மக்கள் நல கூட்டணியோ யாரும் இங்கே ஊழல் நடந்தது அங்கே ஊழல் நடந்தது என்று சொல்லவில்லை. மக்களை தேடிய திட்டங்கள் செல்லவில்லை என்பதை யாரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நூத்தி பத்து விதியின் கீழ் அது நடக்கல இது நடக்கலன்னு சொன்னாங்களே தவிர நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவித்த அத்தனையும் நடந்தது என்பதை புள்ளி விவரமாக இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று புரட்சி தலைவி அம்மா ஒன்னாம் இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று சட்டமன்றத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய பேருரையிலே ஆற்றியிருக்கின்றார்கள். ஐந்தாண்டு கால ஆட்சியின் அத்தாட்சியாக இவை நடைபெ நடைபெற்றிருக்கின்றன என்பதை புள்ளி விவரமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதை யாராலும் மறுத்துவிட முடியாது. முல்லை பெரியாரை மீட்டெடுத்ததும் காவிரியை மீட்டெடுத்த தாயாக, தமிழகத்தின் உரிமையை காத்த தாயாக இருக்கக்கூடியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அன்னமிட்ட அன்னபூரணியாக இன்னைக்கு கூட நம்ம அண்ணன் முத்துக்கருப்பன் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் சொன்னாங்க, இங்க மட்டும் இல்ல, அம்மா உணவகம் எல்லா இடத்துலையும் யார் போய் சாப்பிடுறாங்க? ரோடிலே இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்திலே சற்று அன்றாடம் கூலி வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் சந்தோஷமாக சுத்தமாக வயிறார உணவு உண்டுவிட்டு வீட்டிற்கு சாயந்தரம் போகும்போது வீட்டுக்காரருக்கோ இல்லது வீட்டுக்காரம்மாவுக்கோ குழந்தைகளுக்கோ சப்பாத்தியை பேக் பண்ணி எடுத்து செல்லக்கூடியது என்பது என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியிலேதான். எத்தனை கோயில்கள் எத்தனை இடங்களிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்னதான திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் இதெல்லாம் இவங்க யாராவது விவாதத்திற்கு வர முடியுமா? இந்த பாரதிய ஜனதால நம்ம அன்பு சகோதரி பேசினாங்க, விஜிலா சத்யானந்த பேசினதாக சொல்லிட்டாங்க. ரெண்டே ரெண்டு கேள்விதான். கடந்த ஏழு எட்டு ஏழு எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரத பிரதமர் சென்னைக்கு வர்றார். தேசிய நெசவாளர் கைத்தறி நெசவாளர்களுடைய தினம், தேசிய கைத்தறி நெசவாளர்களுடைய தினம் சென்னையிலே கொண்டாடப்படுகின்றது. இத்தனை மாநிலங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே தமிழ்நாட்டை சென்னையை தேர்வு செய்து பாரத பிரதமர் இங்கே வருகின்றார், பாராட்டி பேசுகின்றார். நெசவாளர்களுக்கு என்னென்ன செய்யப்படுகின்றது என்பதை கேட்டு வியந்து பாராட்டுகின்றார். இன்றைக்கு நெசவாளர்களுக்கு மாதா மாதம் கைத்தறி நெசவாளர்களுக்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நூறு யூனிட் அப்படியா இலவசமாக கொடுக்கப்படுகின்றதா? அந்த அவற்றை அரசே ஏற்றுக்கொள்கின்றதா? இப்படியாக கைத்தறி நெசவாளர்களுக்கு பசுமை வீடு பத்தாயிரம் வீடுகளா?
இருநூத்தி அறுபது கோடி ரூபாயிலே ஒரே நேரத்திலே பத்தாயிரம் வீடுகள் கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒரு வீடு இருநூத்தி அறுபது ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கா இப்படியாக வியந்து எத்தனையோ பல்வேறு நெசவாளர்களுக்கான திட்டங்கள், சந்தைப்படுத்துதல் இப்படியெல்லாம் பாராட்டி பேசிவிட்டு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவர்களுடைய இல்லத்திலே சென்று பார்த்து அங்கே அம்மா அவர்கள் பார்க்கும் பொழுது தமிழகத்திலே உள்ள என்னென்ன பிரச்சனைகள் தேவை என்பதை ஒரு மெமரண்டமாக ரெடி தயார் செய்து அவரிடம் வழங்கிவிட்டு செல்கின்றார்கள். இன்னைக்கு கத்துக்குட்டிகள் மாதிரி ரெண்டு பேரும் அரசியலுக்காக Vijayakanth வந்துருவார், காத்துக்கிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லை? நீங்கள் தேசிய கட்சியின் வாய்க்கிளியை கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க. Vijayakanth வருவார், Vijayakanth வருவார்னு காத்துட்டு இருக்கீங்க. உங்கள் பவரை நீங்கள் காமிக்க வேண்டியதானே. உடனே தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இந்த இந்த மேடையிலே சொல்கின்றேன், தலைவியாக வந்துவிட்டு உடனே நாங்கள் அப்படி பவருக்கு வந்து விடுவோம், இப்படி பவருக்கு வந்து விடுவோம் என்ற கற்பனையை நீங்கள் காணக்கூடாது. மக்கள் இதயத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குடிகொண்டிருக்கின்றார்கள், தாயாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திட்டங்களாக இருக்கின்றார்கள். அடிப்படையிலே மருத்துவ வசதி என்றால் அது தமிழகத்திலே, அடிப்படையிலே கல்வி என்றால் முதலிடம் இங்கே, விவசாயத்துறை என்றால் இங்கே அத்தனை உதவிகளும் கிடைக்கின்றன. ஒரு மனிதன்.